உறுதி. அதே வேளையிலே இந்த தேர்தலில் திமுக தோல்வி அடைய வேண்டும். இது முக்கியமான செய்தி, உங்களிடம் நான் சொல்லுகின்ற செய்தி. காரணம், திமுக நம் மக்களுக்கு, நம் சமுதாயத்திற்கு, தமிழ் சமுதாயத்திற்கு தொடர்ந்து துரோகம் செய்து வருகிறது. அதனால் திமுக வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். என்னுடைய 100 நாள் நடைபயணத்தின் நோக்கமே இந்த ஊழல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, சமூக நீதிக்கு எதிரான ஆட்சி, விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஆட்சி, சாராய ஆட்சி, கஞ்சா ஆட்சி, வன்னியர்களுக்கு எதிரான திமுக ஆட்சியை அகற்றுவோம், அகற்றுவோம், அகற்றுவோம் என்று இங்கே வருகை தந்திருக்கின்ற என் சொந்தங்கள், என் தம்பிகள், தங்கைகள் அனைவரும் முடிவெடுக்க வேண்டும். இப்படி ஒரு ஆட்சியை நான் இதுவரை பார்த்தது கிடையாது. நான் மட்டுமில்லை, சுதந்திரம் இந்தியாவிலே 78 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஆட்சி, இப்படி ஒரு முதலமைச்சரை பார்த்தது கிடையாது. ஊழல், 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 நிர்வாகம் என்றால் என்ன என்று தெரியாத ஒரு ஆட்சி திமுக ஆட்சி. இந்த ஆட்சியை ஆட்சி போதும், இவர்களை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. அதற்காகத்தான் இப்போ சற்று முன் கூட ஓமலூர்ல இதே போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம் மாநாடு போன்று நடைபெற்றது. அங்கேயும் இதைத்தான் நான் சொன்னேன். சேலம் மாவட்டம் எனக்கு மிகவும் பிடித்த மாவட்டம். என்னுடைய பள்ளி பருவத்தில் 10 ஆண்டு காலம் இந்த மாவட்டத்திலே தான் நான் படித்தேன். இந்த மாவட்டத்தில் உள்ள மக்கள் எனக்கு நன்கு தெரியும். இந்த பகுதியில் உள்ள பிரச்சனைகள் நன்கு அறிந்தவன். அதுவும் சங்ககிரி பகுதி மிக வீரத்திற்கு பெயர் போன பகுதி சங்ககிரி பகுதி. வெள்ளையர்களை எதிர்த்த தீரன் சின்னமலை வாழ்ந்த மண் இந்த மண். இந்த தீரன் சின்னமலையின் சங்ககிரி கோட்டையிலே வெள்ளையர்களை எதிர்த்த காரணத்தால் தான் தூக்கிலிட்ட இந்த மண். இந்த மண்ணிலே தான் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து கொள்ளையர்களை விரட்டுகின்ற இந்த மண்ணை சார்ந்த என் தம்பிகளும் தங்கைகளும் புறப்படுங்கள், புறப்படுங்கள். இந்த திமுக கொள்ளையர்களை வீட்டுக்கு அனுப்புகின்ற அந்த எழுச்சியை இந்த மண்ணிலே தொடங்க வேண்டும். என் தம்பிகளும் என் தங்கைகளும் தயாராகுங்கள். அந்த வகையில இந்த சேலம் மாவட்டத்தில் 11 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் 11 சட்டமன்ற தொகுதிகளில் திமுக 10 தொகுதிகளில் தோல்வி அடைந்தது. ஆனால் என்னுடைய ஆசை தெரியுமா, இப்ப வருகின்ற தேர்தலில் திமுக 11 தொகுதியிலும் டெபாசிட்டை இழக்க வேண்டும். டெபாசிட்டை இழக்க வேண்டும். உறுதியா நடக்கும், உறுதியா நடக்கும். ஏன்னா என் தம்பிகளும் என் முடிவு செஞ்சுட்டாங்க. முடிவு முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு. ஏன்னா திமுக விவசாயிகளுக்கு, நெசவாளர்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம். எங்க பகுதியில நெசவு தொழில் அதிகமாக இருக்கிறது. ஏன் விவசாயம் இல்லை? ஏன் விவசாயம் இல்லை? இந்த கேள்விதான் நான் கேட்கிறேன். நான் பல காலமா நான் கேட்டுட்டு வரேன். நம்ம மாவட்டத்துக்கு உள்ள காவிரி ஆறு ஓடுது. தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஆறு காவிரி ஆறு. நம்ம மாவட்டத்துல நம்ம மண்ணுல இங்க இருந்து பக்கத்துல எவ்வளவு தூரம் இருக்கும்? 30-40 கிலோமீட்டர் இருக்கும். ஆனா இங்க அந்த தண்ணியை நம்ம பயன்படுத்த முடியல. இது வெட்கக்கேடு. ஓமலூர்ல நான் பேசினேன். இப்போ உங்க ஊர்ல ஒரு ஏரி இருக்கு. இந்த ஏரியில மதகு இருக்கு. அந்த மதகுக்கு பக்கத்திலேயே உங்க நிலம் இருக்கு. ஆனா உங்க நிலத்துக்கு அந்த ஏரி தண்ணி வரல. அந்த ஏரி தண்ணி நேரா கடைசியில எல்லையில இருக்கிற அந்த நிலத்துக்கு போயிடுது. அப்ப போச்சுன்னா நீங்க சும்மா இருப்பீங்களா? நடவடிக்கை எடுக்கணும். இந்த நெசவாளர்கள் பிரச்சனையா, அந்த நெசவு பிரச்சனை தீர்த்து வைக்கணும். நெசவு தொழிலாம் போயிடுச்சு, நலிந்து விட்டது. நெசவாளர்னு இன்னைக்கு யாரும் வெளியில தலை கூட காமிக்க முடியல. விவசாயம் இல்லை, நெசவும் இல்லை, தண்ணியும் இல்லை, குடிக்கிறதும் இல்லை, விவசாய தண்ணி இல்லை. ஆனா எல்லாம் இங்க இருக்கு, ஆனா இல்லை, கிடைக்கல. ஏன்னா அவங்களுக்கு அந்த தண்ணியை எடுத்து இங்க கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு திறமை இல்லை, தகுதி இல்லை, எதுவும் தெரியாது. அதனால நான் சொல்றேன், ஆட்சி மாற்றம் நடக்கும், ஆட்சி மாற்றம். நான் வந்தவுடனே என் தம்பி கேட்டான், ஐயா எங்களுக்கு 10.5% எப்பயா கிடைக்கும்? இந்த ஆதங்கம் எத்தனை தம்பிகளும் என் தங்கைகளுக்கு இருக்கு. என்ன ஆதங்கம்? ஐயா நான் படிக்கணும், நான் வேலைக்கு போகணும், என் அப்பா அம்மா காப்பாற்றணும், என் குடும்பத்தை முன்னேற்றணும். இந்த ஆதங்கம் கோடிக்கணக்கான என் தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் இருக்கு. அவன் கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வி. உச்சநீதிமன்றம் 1311 நாட்களுக்கு முன்பு ஒரு தீர்ப்பை கொடுத்தது. இந்தியாவிலே பெரிய நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம், அதற்கு மேல முறையீடு கிடையாது. அப்படிப்பட்ட உச்ச நீதிமன்றம் 1311 நாளுக்கு முன்பு ஒரு தீர்ப்பை வழங்குகிறார்கள். என்ன? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்க எந்த தடையும் இல்லை, தாராளமாக நீங்கள் தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடோ உள்ஒதுக்கீடோ வழங்குங்கள், தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி வழங்குங்கள். நம்ம பிச்சை எடுக்க வேண்டாம், நம்ம உரிமைகளை நம்மளே வாங்கலாம், நம்மளே கையெழுத்து போடலாம், நம்மளே எடுத்துக்கலாம். இந்த நிலம் வரணுமா வேணாமா? எவ்வளவு காலமாயா நம்ம பிச்சை எடுத்துட்டு இருப்போம்? எவ்வளவு காலமாயா நம்ம கேட்டுட்டு இருப்போம்? இவங்ககிட்டலாம் கேட்கிற, அதாவது இவங்க கிட்டலாம் நம்ம கேட்க வேண்டியதா தலையெழுத்தியா? அதுதான் எனக்கு புரியுது. இவங்க கிட்ட எல்லாம் போய் கேட்கணும், இவங்க கிட்ட எல்லாம் போய் கேட்கணும். இவங்கெல்லாம் யார் யார்? தமிழ்நாட்டை ஆள்வதற்கு தகுதியானவர்களா? தமிழ்நாட்டினோட நிர்வாகம்னா என்னன்னு தெரியுமா இவங்களுக்குலாம்? எதுவுமே சமூக நீதினா என்னன்னு தெரியாது. திமுக சமூக நீதியை குழி தோண்டி புதைச்சிருச்சு.